ஏங்க ஏங்க
இப்போ ஒரு Train வந்து பின்னாடி போகுது, காலம் கடந்து பின்னாடி போயிட்டே இருக்கு.
ஓகே.
அப்போ neenga yenna pannuvinga?
நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எது வேணாலும் சொல்லலாங்களா?
ஜாலியாக ஃபன்னுக்கு எதாவது சொல்லுங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நைன்டிஸ்க்கு போயிடுவேன் நான்.
நைன்டிஸ் நைன்டிஸ்னா எந்த வருஷம் தலை?
ஆமாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு என்னோடய ஸ்கூல் படித்த காலத்துக்கு நான் போயிடுவேன்.
அது ஸ்கூல் படிச்சாதான் எந்த வருஷம்?
ஒரு two thousand
Two thousand two thousand இல்லைங்க?
two thousand two thousand two thousand அந்த மாதிரி ரெண்டாயிரம்.
ஓ, ரெண்டாயிரம். அது என்ன படிச்சிங்க அந்த டைமில்?
அது ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து அது மாதிரிங்க.
ஆ, டூ தௌசண்ட் டூ தௌசண்டில் ஆறாம் கிளாஸ் படிச்சிங்க இல்லை?
ஆமாம்.
ஆ, ஓகே.
நான் டூ தௌசண்ட் சிக்ஸுங்கும் போது டென்த்து முடிச்சாச்சு.
ஓ ஆ ஓகே.
நான் வந்து அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம்.
அப்போ என்ன பண்ண போகிறீங்க அங்கே போய்?
அங்கே போயின்னா என்ன, இப்போ வந்து படிக்கணுங்கிறது ரொம்ப பெரிய ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா படிக்க முடியல. ஸோ இப்போ அதை அந்த பழைய நினைவுகள்லாம் வந்து நினச்சி இப்போ பார்க்குறேன் நான்.
அப்படிங்க
ஸோ அப்போ அந்த சைடு நீங்கள் போனீங்க அப்படின்னா திருப்பி வந்து நல்லா படிக்கணும், திருப்பி வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது ஆசை.
அப்படியா? படித்து என்ன பண்ண போகிறீங்க
ஆமாம். அந்த பிட்வீன் அது மட்டும் சொல்கிறீங்களா நீங்கள்?
அந்த வருஷத்தில்? படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல?
படிச்சுன்னா என்ன, படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷனோட வெளியே வரணும். அதாவது நல்ல அந்த ஃபஸ்ட்டு கிரேடு அந்த மாதிரி வெளியே வரணுங்கிறது என்னோடய ஆசை.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி. அங்கே உங்களுக்கு அப்படிங்க அப்படிங்க அங்கே உங்களுக்கு ரொம்ப பிடித்த நினைவுகள்னா என்ன வரும்?
அதெல்லாம் நாங்கள் பண்ணல. இப்போ வந்து அதை நினச்சி பார்க்குறேன். ஆமாம்.
மறக்க முடியாத நினைவுகள், பிடிச்ச விஷயங்கள்
லாஸ்ட் பெஞ்சில் உட்காண்ட்ருப்போம்.
என்ன பண்ணீங்க?
என்ன பண்ணீங்க?
என்ன எதுவுமே கவனிக்க மாட்டோம், எதுவுமே கவனிக்க மாட்டோம். கவனிக்க அங்கே டீச்சர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பார்.
வேற எதை கவனிப்பீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பேசிகிட்டு இருப்போம். இல்லைன்னா கீழே யாராச்சும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, அதை பிரித்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி வேலை தான் பண்ணிகிட்ருப்போம்.
வேற மேப்படி
மேற்படி ஏங்க, அது ஆம்பளையும் படித்த ஸ்கூலுங்க, வேற என்னங்க அப்புறம் செய்ய முடியும்?
அவர் வந்து உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு நீங்க பதிலே சொல்லல.
எது எதுங்க எதுங்க?
நீங்க படிச்சு என்ன என்ன ஆயிருப்பீங்கன்னு கேட்டார்.
இல்ல, இப்போ இப்போ ஒரு இது இருக்கும்ல, ஓ சார், நிறைய பேர்த்த
அதை நான் சொல்லிட்டேன் தல. நான் தான் ஒரு நல்ல ஒரு இதுக்கு ஆ
இப்போ டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று.
பார்க்கும்போது நம்ம படிக்கலையே, திரும்ப நம்ம படிச்சு வந்திருந்தா இது ஆயிருக்கலாம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்தா நமக்கு தோணும்ல, இப்போ என்ன ஆயிருக்கணும்?
ஆமாம் ஆமாம். இப்போ படிச்சிருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு
அரசியல்
ஒரு ஐஏஎஸோ ஒரு ஐபிஎஸ் அந்த மாதிரி படிச்சிருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
டிவியில வரேன்னு சொல்லி இந்த மாதிரி பேசுறேன்.
தலை அதெல்லாம் இல்லை தலை, ஏன் தலை நீங்கள் வேறு,
சரி
சரி, உங்க ஆளை பத்தி சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சரி தல, மேரேஜ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதல் அந்த மாதிரி ஏதாவது?
மேரேஜ் பற்றியா? இப்போதைக்கு பண்ணணும், இப்போதைக்கு பண்ணணும்னு தோணுது. பண்ணதுக்கப்புறம் ஏன்டா பண்ணணும்னு நினப்போம். கரெக்டுங்களா?
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லை, இது வரைக்கும் நான் ஆகலை.
கண்டிப்பா கூடி சீக்கிரம் நல்லா வரணும், வந்துடும் தலை.
சந்தோஷம் சந்தோஷண்ணா.
நம்ம சேனல் வந்துட்டீங்களா? கண்டிப்பா வந்துடும்.
என்ன சேனல்ண்ணா இது?
Talk back.
Talk back. Okay okay okay.
சரிங்களா? அது உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள், ரொம்ப கசப்பான நினைவுகள்னா,
அது வந்து ஸ்கூல் டேஸ்ல இல்ல, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல
கசப்பான ஆ எப் எப்போ கேட்குறீங்க நீங்கள்?
அதாவது கடந்த காலத்துக்கு போறேன்னு சொன்னீங்கல்ல, அங்கதான்.
ம் படிக்கிற இதில் கேட்குறீங்களா இல்லை?
ஏதோ போன
அந்த மாதிரின்னா பார்த்தீங்கன்னா என்ன, எனக்கு மேக்ஸு சுத்தமாக வராது. அவர் கூப்பிட்டு அடிப்பார். அதனால அதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம், கசப்பான ஒரு விஷயம். ஆமாம்.
ஆனா இப்போ யோசிச்சு அதெல்லாம் ஃபீல் பண்றீங்களா? கசப்பா இருக்கா எப்படி?
இல்லை, இப்போ வந்து கசப்புன்னு நினைக்கல. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் விட்டுட்டோமேன்னு நினைக்கிறேன்.
அருமையான காலங்கள், மறக்க முடியாத நினைவுகள் அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க யாரையா லவ் பண்ணிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கேங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ அதெல்லாம் ஆயிடுச்சுங்க.
ஆயிருச்சு அந்த பொண்ணு
இப்போ கான்டாக்ட்ல இருக்கீங்களா?
இல்லைங்க.
நம்பர் கிடைச்சா
அதான் கான்டாக்ட்லேயே இல்லையே இதெல்லாம், அப்புறம் ஏன் கா இருக்குது?
சரி, நம்பர் கிடைச்சா பேசுவீங்களா?
இல்லை, வாய்ப்பு இல்லை இதெல்லாம்.
நான் பொறந்திருக்கவே கூடாதுன்னு நெனைப்பேன்.
பிறந்திருக்கு Train இன்னும் ஸ்டார்ட் பண்ணி தான் செஞ்சிருக்காங்க. நீங்க உள்ள கூட ஏறல, அதுக்குள்ள
ஆ. அதான் பொறந்தா தானே ஏறணும். பொறந்திருக்கவே கூடாதுன்னு நெனைப்பேன்.
இல்லை, அது புகை வண்டியா இந்த வண்டியா டீசலா? பழைய பழையசில் இந்த புகை தானே போட்டிருப்பாங்க.
புகை வண்டி தான். புகை வண்டி, அதாவது தீ வண்டி தான் சொல்லுவாங்கல்ல, நிலக்கரி வண்டி.
ஓகே, ஆ ஓகே. நிலக்கரி வண்டியில் முன்னெல்லாம் நாங்கள் இறங்கி இறங்கி ஏறுவோம், அது மாதிரி ஜாலியாக இருப்போம்.
ஆ ஆ ஆ அதேதான்.
ஏன்னா புகை வண்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போகாது அந்த அளவு.
ஆ அந்த வண்டி வந்து Train வந்து கடந்த வருஷங்களுக்கு போயிட்டே இருக்கு.
அதனால் வருஷம்.
நீங்க எந்த வருஷத்துல போய் இறங்குவீங்க?
ஆமாம், நான் நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இறங்குவேன். சிக்ஸ்டி டூவில் இறங்குனா எங்களுக்கு எல்லாமே இந்த கார்டன், ஹை ரைஸ் பில்டிங்கெல்லாம் இருக்காது. முன்ன மாதிரி அவ்வளோவா என்ன சொல்கிறது, ரொம்ப ரஷ் இருக்காது. நம்ம வந்து பொல்யூஷன் ஃப்ரீ இடத்த பார்த்துருப்போம். இப்போல்லாம் ஒரு டூ மச் பொல்யூஷனு. அந்த டைமில் நமக்கு பொல்யூஷனே இருக்காது. ப்ளஸ் வந்து நமக்கு ஹெல்த் அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இப்போ மாதிரி தேவையில்லை. அப்போ நம்ம எந்த இதில் உருண்டு பிறண்டாலும் நம்ம வாரியராக மாறிடுவோம். ஆக்சுவலாக நல்லா சண்டை போடுவோம், நல்ல ஸ்கில்ஸில் இருப்போம். ப்ளஸ் டேலண்டட் ஜாஸ்தி. அப்போ கபடி கேமு, இந்த கேமு, இந்த மல்யுத்தம், இந்த யுத்தமெல்லாம் நம்ம பண்ணுறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். இப்போதைக்கு சின்ன பசங்களை போய் சண்டை போடுறான்னா பயந்து பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. அப்போல்லாம் நம்ம வீரமாக சண்டை போடுவோம். எந்த ஹைட்டாக இருந்தாலும் மேலேருந்து கீழே ஜா ஒரு அசால்ட்டாக குதிப்போம். அந்த மாதிரி டேலண்டெல்லாம் அந்த டைமில் இருக்குது. இந்த டைமில் அந்தளவுக்கு கிடையாது. முன்ன திருப்பி அந்த டைமில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம என்னென்னாக்கா நமக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால எக்ஸ்டெண்டட் டேஸ், எக்ஸ்டெண்டட் லைஃப் இருக்குது. ப்ளஸ் அந்த காலத்தில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி கடல் மூலியமாக இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் அந்த டைமில் போய் நம்ம அந்த டைமில் நம்ம நாடை விட அந்த நாடெல்லாம் ஏழ்மையாக இருந்த நாடு. இப்போ வந்து அவங்க சில பொருளாதார சீர்திருத்தத்தினால அவங்க பெருசாகிட்டாங்க. நம்ம கொஞ்சம் மீ டெவலப் ஆகி வந்துட்டுருக்கோம். அதனால் ப்ரீவியஸ் டேஸ் போனாக்கா நம்ம இந்தியா தான் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளாம் பெரிய ஆளுங்க. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப பாமர மக்களாக இருந்தவங்கெல்லாம் இப்போ நம்ம தான் போய் அவங்களுக்கு எல்லாம் எஜுகேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த எஜுகேஷனில் அவங்க கொஞ்சம் நம்மக்கிட்டேருந்து வாங்கினதில் ஒரு ஸ்ட்ரிக்டாக சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் இந்த காலத்தில் முன்னேறினாங்க.
இல்ல அங்க உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள் அப்படின்னு சொன்னா அந்த வருஷத்துல?
அங்கே கசப்பான நிலவுகள்னால் அங்கே வந்து சிங்கப்பூர்லலாம் என்ன பண்ணுவானுங்க, அடிமைத்தனம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த டைமில். சைனீஸும் தமிழ்ஸும் ரொம்ப டாமினேஷனாக இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம ஆளுங்க தான் ரொம்ப சண்டை போட்டு அந்த நாட்டோட சுதந்திரம்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த காலத்தில் சைனீஸ் ஓவர் பவர் ஆகிட்டாங்க. முன்ன வந்து நம்ம தமிழ்ஸ் தான் ரொம்ப சூப்பர் பவராக இருந்தாங்க அந்த டைமில். நம்ம தமிழோட இது எக்ஸ்டெண்டட் கிங்டம் வந்து எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஈவன் இப்போ இந்தோனேஷியாவில் எந்த தீவுக்கு போனாலும் நம்ம தமிழர்கள் சிலை இருக்குது, முருகன் இருக்கார். அதனால் இன்றைக்கும் அந்த காலத்தில் அங்கோர் வாட் அந்த மாதிரி இடத்துல எல்லாங்க நம்மளோட பதிப்பை, நம்மளோட தமிழர் பாரம்பரியத்தை அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப் அந்த ப்ரீவியஸ் டேஸில் போனோம்னாக்கா அவங்களோட லைஃப் ஸ்டைலெல்லாம் ரொம்ப கான் கான்ஷியஸாக இருந்திருக்கு, நல்லா வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த டைமில் என்னென்னாக்கா அந்த காலத்தில் கம்யூனிகேஷனுக்கு இல்லாத காலத்தில் அவங்கவுங்க வாய் வழி மூலியமாகவே ஒவ்வொருத்தருக்கும் மருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போகர் அந்த மாதிரி இவங்கெல்லாம் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் இப்போ லேட்டஸ்ட்டாக வரதெல்லாம் அந்த காலத்துலேயே அப்பயே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப பெஸ்ட்டு. ப்ரீவியஸ் வாழ்க்கையே ரொம்ப நல்லாயிருக்கும், இயற்கையாகவும் இருக்கும்ன்றதை நம்ம நினச்சி பார்க்கலாம். Okay, thank you.
அங்க உங்களுக்கு பிடிச்ச நினைவு, ரொம்ப ரொம்ப பிடிச்சது விஷயம்னா நண்பர்கள் கூட எல்லாம் ஜாலியாக பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாவது காதல் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமாம், அப்போ வந்து ஃப்ரீயே, எத்தனை பொண்டாட்டி வேணால் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை வேணால் லவ் பண்ணலாம், அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இதெல்லாம் கட் பண்ணுங்க.
ஓகே, ஆனால் இந்த காலத்தில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளே ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த காலத்தில் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லை. ராஜாவே நிறைய நூற்றி ஒரு பொண்டாட்டி வச்சுருந்தாரு. அதனால் அதே மக்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க, அதான் மெயின், வேறு ஒன்றும் கிடையாது. ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட ஃபுட் வெரைட்டி எல்லாமே, லைஃப் ஸ்டைலு. டெய்லி நம்ம வாக்கிங் போகிற மாதிரி அவங்க அந்த காலத்துலேயே நிறைய வாக்கிங்கு, அப்புறமா காட்டிலெல்லாம் போய் சண்டை போட்டு விலங்குகளை ச இது பண்ணி அப்புறம் பயிரெல்லாம் நல்லா பண்ணி ஹெல்த்தி ஃபுட்டாகவும் நேச்சுரலாக வர்ற ஃபுட்டு சாப்பிட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட முடியல, அதான் மெயின், வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம் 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 அதான் நீங்க சொல்லுங்க.
இந்த மேடம் சொல்லுங்கள்.
நான் ஒரு வேளை பிறந்திருந்தா ராஜராஜன் சோழர் இருப்பாங்களே, நம்மளோட கிங்கு, அவரை நான் பார்க்கணும்.
ஓ, அப்படி அந்த ட்ராவல் பண்ணி போனா அந்த இடத்துக்கு போகணும், அங்க போய் இறங்கணும்னு
ஆமாம் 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 ஆமாம், அங்கே இருக்கணும் நான். அது அது ஒரே ஒரு ஆசை தான். நம்மளோட நம்மளோட தமிழ் கல்ச்சர், நம்ம எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அதெல்லாம் ரொம்ப பார்க்கணுன்னு ஆசை. Thank you.
அப்படிங்களா? உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள் ஏதாவது இருக்கா அங்க கடந்த காலத்துல?
இந்த லை இந்த இந்த கால பிடிக்காத நினைவுல ஒன்றும் கிடையாது. ஆனால் பிறந்திருந்தா அந்த இது பிறக்கணும்.
அங்கே அதே அம்மா அப்பா இருக்கக்கூடாது.
ஆமாம், அவங்களோட ராஜராஜன் சோழங்களோட லைஃப் ஸ்டைலு, அவங்க கூட அவங்கெல்லாம் ஒன்றா நான் பிறந்திருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேன் நான். Thank you.
அவங்க பிடிச்ச நினைவுகள்?
எல்லாமே பிடிக்கும் அவங்க கிட்ட இருந்து.
நான் வந்து ஆக்சுவலி இந்த டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் பார்ன் தான். ஸோ எனக்கு என்னென்னா இப்போது இருக்கிற இதில் வந்து இளையராஜாவோட பாட்டு இது கரியர் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். லைக் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அப்படி இருக் அப்படி இருக்கிறப்போ இந்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன் லைக் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா லைக் ஃபோ ஃபோன் எடுத்து பார்த்து அப் கேட்குற அந்த ஒரு இது இருக்கும். ஏன்னா ஃபோனில் நம்ம ஹெட்ஃபோன்ஸில் கேட்குறதா இருந்தாலும் அந்த பழைய இந்த பழைய ரெக்கார்டர்ஸில் இதெல்லாம் இதெல்லாம் கேட்குறப்போ அந்த அது அந்த ஒரு விஷயம் எப்போவுமே நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. ஸோ அதனால் இந்த எயிட்டிஸ் அந்த டைமில் லைக் இளையராஜா இருந்த பீரியடில் போய் அந்த டைமில் ஆ டேப் ரெக்கார்டரில் பாட்டு கேட்கணும், இதெல்லாம் இந்த விஷயம்லாம் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப ஆசை.
டேப் ரெக்கார்டு இல்லையா? அதான்
ஸோ அதுதான்
அது இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச நினைவுகள்?
பிடிச்ச நினைவுகள் வந்து.
காதல்
ஓகே,
ஏதாவது
ஆ காதல் இருந்துச்சு. காதலில் எல்லாருக்குமே வந்து பிடிச்ச நினைவுகள், பிடிக்காத நினைவுகள் எல்லாமே இருக்கும். ஸோ அதுதான்.
அப்படிங்களா?
ஆ
பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள்
பிடிக்காத நினைவுகள்னால் ஆப்வியஸாக ஒருத்தர் எல்லாருக்கும் லவ் ஃபெயிலியர் இருக்கிறப்போ அந்த லவ் ஃபெயிலியர் ஆகிற மொமெண்ட் தான் ஆக்சுவலி கசப்பான நினைவாக இருக்கும். அதுதான் எனக்கும்.
அப்படிங்களா? லைஃப்ல இருக்கு உங்களுக்கு.
ஆ இருக்கு.
இப்போ அவங்க என்ன பண்றாங்க இப்போ?
அவங்க ப படிச்சுட்டு இப்போ தூங்கிட்டு இருப்பாங்க, படிச்சுட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரணா அவங்க எங்க போறாங்க என்ன பண்ணுவீங்க?
எங்கள் அப்பாவோட கசப்பான நினைவா இருக்கலாம்.
அவனுக்கு நீங்க அங்க போய் எதாவது மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், மாத்தணும் ஏதாவது நினைக்கிறீங்களா?
இல்லை, மாற்றுறதுக்கு ஆக்சுவலி எதுவுமே இல்லை, நடக்கிறதான்.
இப்போ Train கடந்த காலத்துக்கு போகுதுன்னா என்ன செய்யலாம்னா ஓடி ஓட வேண்டியதான் ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு. வேறு என்ன செய்ய நீ இவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியலையே.
ஓடுவோம், ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரை பிடிக்க மாட்டோம், எதுவுமே எதுவுமே பண்ண மாட்டோம் நாங்கள்.
அண்ட்ரஸில் மட்டும் தான் போவோம், அண்ட்ரஸில் மட்டும் தான் போகிறோம் லாஸ்ட் வரைக்கும்.
அதாவது எந்த Train எப்படி போனாலுமே டிக்கெட் எடுக்காமல் போவோம்.
ஆ டிக்கெட் எடுக்காமல் திருநெல்வேலி வரைக்கும் அண்ட்ரஸிலே போவோம் எல்லாருமே.
ஆமாம், டிக்கெட் எடுக்கவே கிடையாது.
அதெல்லாம் ஒரு நினைவுகள்.
நீங்கள்
ஒரு பத்து பேர் இருபது பேர் போவோம், நல்லா ஜாலியாக
திருநெல்வேலியிலேருந்து வந்ததெல்லாம்
கடந்த காலம்னாலும் சரி, எதிர்காலம்னாலும் சரி, நிகழ்காலம்னாலும் சரி, எங்களோட
ஃபன்னாக இருக்கும். டிடிஆர் வந்துட்டாங்க, டிடிஆர் வந்துட்டாங்க,
பெட்டி விட்டு பெட்டி மாறுது.
இது டிக்கெட் எடுக்காமல் போவோம்.
டிடிஆர் வந்துட்டாங்க, டிடிஆர் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணி போவோம்.
ஆமாம், டிடிஆரே டிடிஆரே வந்தாலும் டிடிஆரே மண்டையை கழுவி உட்கார வச்சுருவோம்.
அது எந்த வருஷத்துக்கு போவீங்க?
ஆமாம், எந்த வருஷம்
அதானா காலேஜ் ஃபஸ்ட் இயரு செகண்ட் இயரா அந்த டைமில்.
அது டென்த்து படிக்கல
அப்படியா?
ஆமாம் ப்ரோ.
என்ன பண்ணுவீங்க அங்க போய்?
வந்து இந்த எக்ஸ்பிரஸ்ல போகிறது ஒன்று தான் போகாமல் இருக்கிறதுல.
அதான் ப்ரோ, ஒரு பத்து பேர் மொத்தம் போவோம் ப்ரோ.
ஆ
ஜா ஜாலியாக இருக்கும். யா யாருமே டிக்கெட் எடுக்க மாட்டாங்க. ஜாலியாக ஃபன் பண்ணி நானும் இவன் எல்லாம் நல்லா இவன் எல்லோரும் ஒன்றா போவோம் ப்ரோ.
நானும் போனதே இல்லை.
எந்த காலேஜ்?
எந்த காலேஜ்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் எடுத்தான்.
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்
Government arts college Ukkadam government arts college.
அப்படியா? அதான் நான் கேட்கறேன், என்ன காரணம்னு கேட்கறேன். போய் என்ன பண்ண போறீங்க?
காரணம் ஒரு ஃபன்னு தான், ஃபன்னுக்காக வேண்டி தான் போகிறோம்.
அப்படியா?
காசெல்லாம் இருக்கும் டிக்கெட் எடுக்க, ஆனால் எடுக்க மாட்டோம், ஆனால் எடுக்க
ஆனால் எடுக்க மாட்டோம்.
ஏன்னா டி ஏன்னா டிடிஆர்கிட்ட
மாட்டோம்.
சளி இருக்குதா எல்லாருக்கும்.
வம்புழுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு வேண்டி ஒரு ஜாலியாக பசங்க கூட போயிட்டு டிடிஆர் மண்டையை கழுவுறது.
அதுக்காக போறீங்க. இல்ல ஏதாவது காதல் ஃபன்னு ஏதாவது ஸ்போர்ட்ஸ்?
நல்லா ஃபன்னுக்காக வேண்டி இருக்கும் ப்ரோ. காதலுங்க வந்து டெல்டட் சீன் ப்ரோ எங்கள் வாழ்க்கையில்.
இல்லை, அது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சொல்லுவாங்க. நான் அதை பற்றி எதுவும் பேசல.
இன்னைக்கு ஆளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்,
ஏன்னா
நான் அதை பற்றி எதுவும் பேச
ஆளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அவரை பற்றி இப்போ அவர் காதலை பற்றி பேசினாருன்னா அங்கிட்டு போய் அடி விழும். அதனால அவர் சொல்றாரு. அவர் அவர்கிட்ட கண்டிப்பாக நம்ம
இவன் இவன்
இல்லை, அதை பற்றி நான் எதுவுமே
கேட்கணும்.
ஆளுக்கு இன்னைக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
பேசல. அவர் அவங்களே
எனக்கு காதல் செட் ஆகாது.
அதான் ட்ரீட் வைக்காப்புல படத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு
ட்ரீட் வச்சா இவன் தான் ட்ரீட் வச்சான்.
ட்ரீட் வச்சு முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு.
மந்தி மந்தி வாங்கி கொடுத்தான், எல்லாம் வாங்கி கொடுத்தான்.
பாருங்க.
சாப்பிட்டோம். ஒரு பத்து பேர் அங்கே நிற்காங்க, எல்லாம் சாப்பிட்டோம். இவனுக்கு தான் காதல் செட் ஆகும், தம்பிக்கு தான் காதல் செட் ஆகும்.
பாருங்க, இப்போ போன் அங்கிருந்து
ஃபோன் வந்துருச்சு,
அவன் ஆள் தான் ஃபோன் போடுறான்,
வருது.
ஃபோன் வந்துருச்சு, கிளம்பலாமா?
கிளம்பலாமான்னு கூப்பிடுறான்.
அது வருங்கால ஒய்ஃபுன்னு பதிஞ்சு வச்சிருக்காப்புல,
ஒய்ஃப் பண்ணி வச்சிருக்கான்.
சந்தோஷம்.
பார்த்துக்கோங்க.
இல்ல அங்க உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள் தல, அங்க கடந்த காலத்துக்கு
இதில் இதில் ப்ரோ
கடந்த காலம்
போய் உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள்.
பிடிக்காத காதல் தான் ப்ரோ.
ஒன்றும் சொல்ல முடியாது.
பின்ன இப்போ பிடிக்காத நினைவுகள் இப்போ நிறைய இருக்குது, நீங்கள் பேசுங்க.
காதல் அந்த மாதிரி
காதல்னு சொல்ல முடியாது.
இல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நினைவுகள்னா மறக்க முடியாத நினைவுகள்
கெட்ட கெட்ட நேரம். ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து யாராலையும் மாற்ற முடியாது.
எல்லாம் ஸ்கூல் லைஃப் தான் ப்ரோ, ஜாலியாக இருந்துச்சு,
என்ன பண்ணுனீங்க நீங்க?
ஸ்கூல் லைஃபு காலேஜ் லைஃப்பில் ஜாலியாக இருக்கும் ப்ரோ.
ஜாலியாக இருந்துச்சு.
அது என்ன பண்ணுனீங்க? அது மறக்க முடியாத நினைவுகள் ஏதாவது?
நிறையா இருக்குது ப்ரோ.
அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரே சொல்லிட்டார்ல, அது அதுலேருந்து ஒரு கிளிப் எடுத்து நீங்களே போட்டுக்கோங்க உள்ள.
நிறையா பண்ணிட்டேன் ப்ரோ. ஸ்கூல் லைஃப் காலேஜ் நிறையா ஜாலி. கட் அடிச்சுட்டு போகிறது.
ஃபோன் வந்து ஃபோன் வந்துச்சு போமா.
சரி ப்ரோ, ஆமாம்,
சரி ப்ரோ, பார்க்கலாம்.
சரி ப்ரோ, சரி.
Okay sir, thank you thank you so much.
thank you.